வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க இருக்கோம். எஸ்ஜிடியோடைய நோட்டிஃபிகேஷன் எப்போ வெளியிட போகிறாங்க, யூஜிடிஆர்பி மற்றும் பிஆர்டிபி தேர்வில் மாற்றங்கள் வருமா, இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க இருக்கோம். ஸோ கடைசி நேரத்தில் என்னென்ன மாற்றங்கள் செய்ய போகிறாங்கன்றதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஜாக்டோ ஜியோ போராட்டங்களை பற்றியும் பார்க்கலாங்க. தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த யூஜிடிஆர்பி மற்றும் BRTE தேர்வுகள் பிப்ரவரி ஐந்தாம் தேதி முதல் நடக்க இருக்குது. இந்த தேர்வு ஒத்தி வைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பழைய முறையில் தேர்வு நடத்துறதுனால பல்வேறு தரப்பட்டவர்கள் வந்து குற்றச்சாட்டுகள் வச்சுருக்காங்க. தேர்வுகள் சரிவர இருக்காது, தேர்வுகளில் வெளிப்படைத்தன்மை இருக்காது அப்படின்ட்டு அனைத்து தரப்புறவுமே குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. இந்த குற்றச்சாட்டை களையிறதுக்கு கம்ப்யூட்டர் முறையிலான தேர்வுகள் நடத்தப்படுமா அப்படின்றத எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ அதற்குண்டான அறிவிப்பு ஆசிரியர் தேர்வு வாரியம் விரைவில் வெளியிடுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க மாதிரி எஸ்ஜிடிக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் அனுவல் பிளானரில் வெளியிட்டிருக்க மாதிரி இந்த மாத இறுதி இல்லைன்னா பிப்ரவரி முதல் வாரத்தில் வெளியிட போகிறாங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு தயாராகிகள், என்னென்ன வழிமுறைகளை அப்ளை பண்ணணுன்றதை நம்ம சேனலை நீங்கள் பார்க்கலாங்க. ஸோ ஜாக்டோ ஜியோ உள்ளிட்ட அமைப்புகளை வந்து பார்த்திங்கன்னா இந்த போராட்டத்தை நடத்திட்டு வராங்க. மாவட்ட தலைநகரங்களில் மறியல் போராட்டங்களை இன்று முதல் அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜாக்டோ ஜியோ சார்பாக கோரிக்கைகள் அனைத்துமே முன்வைக்கப்படும். அமைச்சர் என்ன பதில் சொல்கிறாருன்றதை நம்ம விரைவில் பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம், thank you.